அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு கிறிஸ்பியான பொட்டேட்டோ 65 அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருள்கள்: எண்ணெய் பொரிக்க தேவையான அளவு, உருளைக்கிழங்கு அரை கிலோ எடுத்திருக்கேங்க. இது 500 கிராம். நான் தோல் சீவி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன், அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன், சோள மாவு 1 டேபிள் ஸ்பூன், மைதா மாவு 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன், ரெட் கலர் ஒரு சிட்டிக்கை, உப்பு தேவையான அளவுங்க. இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு வாணல் வச்சுக்கலாம். நான் இதில் தண்ணி சேர்த்துருக்கேங்க. நாம் கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துடலாம். நாம் இதில் உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 5 நிமிஷம் போல் ஆயிருக்குங்க. உருளைக்கிழங்கு முக்கால் பதம் போல் வெந்திருக்கு பாருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்க ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. நல்லா தண்ணிலாம் இல்லாமல் எடுத்து மாற்றிக்கோங்க. உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நான் பவுலுக்கு மாற்றிட்டேங்க. இப்போ நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். கூடவே நாம் கரம் மசாலா சேர்த்துடலாம். நாம் இப்போ தனி மிளகாத்தூள் சேர்த்துடலாம். இப்போ நாம் அரிசி மாவு சேர்த்துடலாம். கூடவே நம்ம மைதா சேர்த்துடலாம். இப்போ நாம் சோள மாவையும் சேர்த்துடலாம். நாம் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துடலாங்க. இப்போ நாம் கலர் சேர்த்துடலாங்க. நான் ரெட் கலர் சேர்க்குறேன். ஒரு சிட்டிகை சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நாம் இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. நான் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டேன். சூப்பராக ரெடியாக இருக்குது. நான் அடுப்பை பற்ற வச்சு ஒரு வாணல் வச்சுருக்கேங்க. நாம் இதில் பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்க ஒன்று ஒன்றா சேர்த்து பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சுங்க. இது நல்லா பொரியட்டும். இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க.
அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. இப்போ நம்ம இதை எடுத்து தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. கிறிஸ்பியான பொட்டேட்டோ 65 சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது சும்மாவே சாப்பிட்றலாம். தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதத்தோட சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.